மக்களே, நீங்கள் சிந்தித்து வாக்களியுங்கள். இந்த ஆயிரம் ரூபாயை நீங்கள் தியாகம் செய்யுங்கள். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம் வெற்றி தலைவர் அவர்களின் தலைமையில் ஒரு நல்லாட்சி.
தைரியம் இருக்கா இதை செய்ய? ஆட்சிக்கு வந்தால் அனைத்து இலவச திட்டங்களும் காலி. தமிழக மக்களை கொச்சைப்படுத்தும் tvk. தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் தமிழக அரசு மகளிருக்காக செயல்படுத்தும் இலவச பேருந்து பயணம், மகளிர் உரிமை தொகை ஆயிரம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களை மேடைகளில் தொடர்ந்து கொச்சைப்படுத்துவதும் கிண்டல் செய்வதும் பெரும் பேசுபொருளாகியுள்ளது. குறிப்பாக கோயம்புத்தூரில் கல்லூரி மாணவிகளுக்கு நடந்த வன்கொடுமையை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஒரு பெண் நிர்வாகியே மகளிர் இலவச பேருந்தை ஓசி பஸ் என்று பேசியது கடும் கண்டனத்துக்குள்ளானது. மேலும் தவெகவின் முக்கிய நிர்வாகிகள் பொதுக்குழு கூட்டத்தில் இலவச திட்டங்கள் குறித்து பேசியதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தொடர்ச்சியாக விமர்சனத்தை கண்டிருக்கும் விதமாக ஒரு பிரபல அரசியல் விமர்சகர் தனது சமூக வலைதள பக்கத்தில் தவெக தலைமைக்கு பகிரங்கமாக சவால் விடுத்துள்ளார். அவர் தவெகவுக்கு உண்மையான துணிச்சல், தைரியம் இருந்தால் தங்கள் வரவிருக்கும் தேர்தல் அறிக்கையில் ஒரு முடிவாக இதை வெளியிட முடியுமா என்று கேட்டுள்ளார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மகளிர் உரிமை தொகை நிறுத்தப்படும், கட்டணமில்லா பேருந்து திட்டம் நிறுத்தப்படும், மாணவ மாணவிகளுக்கு கொடுக்கப்படும் ஆயிரம் ரூபாய் நிறுத்தப்படும், இலவச திட்டங்கள் அனைத்தும் நிறுத்தப்படும் என்று குறிப்பிட்டு அதையே நீங்கள் வாக்குறுதிகளாக சொல்லி மக்கள் முன் வாக்கு கேட்பீர்களா என்று அவர் வினவியுள்ளார். இந்த சவால் தவெகவின் உண்மையான கொள்கை என்ன என்பதையும் இலவச திட்டங்கள் குறித்த அதன் நிலைப்பாட்டையும் வெளிப்படையாக பேச வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தியுள்ளது.